ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து டே விலாக் எதுவும் இல்லை. டே விலாக் பதிலாக நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூலில் டெல்லியில் எப்படி எல்லாம் அட்மிஷன் பண்ணுறாங்கிறத நான் சொல்லி சொல்ல போகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏற்கனவே, நீங்கள் வந்து பசங்களுக்கு எப்படி அட்மிஷன் பண்ணுறீங்க, என்ன ஏது, எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, என்ன ஏது, டெல்லியில் வந்து நாங்கள் எங்கள் பசங்களுக்கு அட்மிஷன் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அதை தான் இன்றைக்கி வந்து டீட்டெயிலாக பேச போகிறேன். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஈஸியாக வந்து அட்மிஷன் பண்ணிடலாம். ஆனால் டெல்லியில் பொறுத்த வரைக்கும் அப்படி ஈஸியாக அட்மிஷன் பண்ண முடியாது. தமிழ் ஸ்கூலில் இங்கே இருக்குது, போய் அட்மிஷன் பண்ணிடலாம். பட் அதுக்கு நீங்கள் வந்து பணம் கட்டி பண்ணலாம். ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் பணம் கட்டி பண்ணலாம். டிசம்பர்லேயே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நீங்கள் பணம் கட்டி பண்ணுற மாதிரி இருந்தால் ஆன்லைனில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கலாம். அவங்க குழந்தைங்களுக்கு எந்த ஸ்கூல் வேணும்னு சொல்லிட்டு நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இடபிள்யூ சர்டிஃபிகேட் மூலிமா, அதாவது ஜாதி சான்றிதழ் மூலிமா வந்து நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் மூலிமா பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா, உங்கள் உங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தான் கண்டிப்பாக பண்ண முடியும். டெல்லியில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நம்ம ஈஸியாக வந்து இப்போ பணம் இல்லாமல் கூட சேர்த்தலாம். அது கொஞ்சம் கஷ்டம் தான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில். ஆனால் வந்து நீங்கள் சேர்த்திட்டிங்கனாக்கா உங்களுக்கு இப்போ லைஃப் லாங் வந்து பேமெண்ட் வந்து கட்ட வேண்டியதில்லை. ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து மா மாதத்துக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் கட்டி ஆகணும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அப்புறம் வந்து சில சில ஸ்கூலில் வந்து கொஞ்சம் க காசு கம்மி தான். ஆனால் வந்து ஸ்கூல் பொறுத்து ரேட் இருக்குது. இன்டர்நெட் ஸ்கூலாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபீஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து நான் நம்ம ஊரில் நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் எவ்வளோ நீங்கள் பணம் கட்டுறீங்களோ, கிட்டத்தட்ட நர்சரியில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நர்சரியில் வந்து நீங்கள் பசங்களை ஸ்கூலில் சேர்த்திட்டிங்கனாக்கா இடபிள்யூ சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் சப்போஸ் சேர்த்திட்டிங்கன்னா உங்கள் ம வருஷத்துக்கு நீங்கள் செலவாக உங்கள் குழந்தைக்கு ஆகிறது விட்டு இருபதாயிரம் தான் ஆகும். கிளாஸ் போக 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 கொஞ்சம் செலவாகும். ஏன்னாக்கா வண்டிக்கு, புக்ஸுக்கு, அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு, இதுக்கு மட்டும்தான் செலவாகும். மற்றபடி எதுக்குமே செலவாகாது. அதனால் வந்து நிறைய பேர் இடபிள்யூ சர்டிஃபிகேட்டில் வந்து ட்ரை பண்ணுறாங்க. எந்த மாதிரி கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அட்மிஷன் கிடைக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோம்னாக்கா இடபிள்யூ சர்டிஃபிகேட்டு நீங்கள் வந்து இவ்வளோ தான் சம்பளம் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலியமாக ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கனாக்கா அதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக அட்மிஷன் பண்ணலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட அது இல்லை, என்கிட்ட ஜாதி சான்றிதழ் தான் இருக்குது அப்படின்னாக்கானாக்கா நீங்கள் வந்து O O O B C certificate, O C certificate certificate, S C certificate இது வந்து வந்து மூணு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அட்மிஷன் பண்ண முடியும். ஆனால் வந்து அந்த இந்த இதெல்லாம் இருந்ததுனாக்கா ஜாதி சான்றிதழ் வச்சு ஈஸியாக வாங்குறது கஷ்டம்தான். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட் க பசங்களுக்கு வந்து ட்ரை பண்ணிவிட்டு மிச்சம் வந்து கொஞ்சமாக வந்து அதாவது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஏழைப்பழ குழந்தைங்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. நூறு பர்சன்டேஜ் இல்லை, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஏழை குழந்தைங்களுக்கு அட்மிஷன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இருபத்தஞ்சி பர்சன்டேஜில் இருபது பர்சன்டேஜ் குழந்தைங்களுக்கு அதாவது இடபிள்யூ சர்டிஃபிகேட் மூலிமா அட்மிஷன் கிடைக்கும். மீதி அஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து இந்த ஜாதி சான்றிதழ் மூலிமா வந்து அட்மிஷன் கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனை வயசுலேருந்து அட்மிஷன் கிடைக்கும்னாக்கா மூணு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நர்சரி, ப்ரெப், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இந்த மூணு செக்ஷனுக்கு அட்மிஷன் சுருவாகும்.
ப்ரெப்பு ப்ரெப்புக்கு வந்து மூணு வயசுலேருந்து நான் ஆறு வயசு வரைக்கும் இருக்கணும். ப்ரெப்பில் வந்து நர்சரி தான், நர்சரியிலேருந்து மூணு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கணும். ப்ரெப்பு வந்து நாலு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் இருக்கணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்து அஞ்சு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரைக்கும் இருக்கணும். இந்த மாதிரி கேட்ட வயசு வித்தியாசம் இருந்தால் தான் வந்து நீங்கள் அட்மிஷன் பண்ண முடியும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு இவ்வளோ வயசு ஆகுதுன்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்களே வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க, எந்த கிளாஸில் போடணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிடுவாங்க. பட் நர்சரியில் போட்டால் தான் உங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து கிளாஸ் கிடைக்கும். நீங்கள் ப்ரெப்பு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு க ட்ரை பண்ணிங்கனாக்கா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில பேர் போடுவாங்க, அப்படி போட்டாங்கனாக்கா ஒரு பத்து இருபது பேர் போட்டிங்கனாக்கா ஒரு ஸ்கூலில் ஏதோ ஒரு ஒரு குழந்தைக்கு தான் கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நர்சரியில் போட ட்ரை பண்ணுங்கள். நர்சரியில் போட்டு கூட இப்போ நிறைய பேர் இடபிள்யூ சர்டிஃபிகேட் மூலிமா அட்மிஷன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதனாலேயே வந்து நிறைய குழந்தைங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதில்ல. இந்த வருஷம் நானும் அட்மிஷன் பண்ணணும். நான் முதலே எதுக்காக உங்களுக்கு நான் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் கோயிலுக்கு வந்த போது கூட கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி அட்மிஷன் பண்ணுறீங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. நான் அன்றைக்கே சொன்னேன், பச பாப்பாவுக்கு வந்து வயிற்றுக்கு வந்து நான் அட்மிஷன் பண்ணுவேன், அப்போ உங்களுக்கு வந்து நான் டீட்டெயில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பிப்ரவரி வந்து ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதியில் ஸ்டார்ட் ஆகுது, இல்லைன்னா மூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாக்கா பிப்ரவரி மார்ச் மார்ச் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே பதினஞ்சாம் தேதிக்குள்ளே முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அட்மிஷன் பண்ணாதான் முடிஞ்ச அளவுக்கும் பிப்ரவரியில் மூணாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே அட்மிஷன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த வ நிறைய குழந்தைங்களை அட்மிஷன் பண்ணுவாங்க. அதனால் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு சீக்கிரமாக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அட்மிஷன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் கிடைக்கலனாக்கா மா ஏப்ரலில் வந்து திரும்ப அட்மிஷன் போடுவாங்க. அப்போ வந்து அந்த கேட்டகரியில் ட்ரை பண்ணுங்கள். சப்போ அந்த கேட்டகரியில் வந்து கிடைக்கிறது ஏதோ ஒன்று ரெண்டு குழந்தைங்களுக்கு தான் கிடைக்கும், கிஸ்மத் இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிப்ரவரி மூணாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் அப்போவே அட்மிஷன் பண்ணிங்க. நம்ம ஊரில் என்ன ஜூன் மாதம் தான் அட்மிஷன் சுருவாகும். ஆனால் டெல்லியில் அப்படி கிடையாது. டிசம்பர்லேயே வந்து பேமெண்ட் பண்ணி பண்ணுற குழந்தைங்களுக்கு வந்து டிசம்பர்லேயே அட்மிஷன் சுருவாயிரும். இங்கே பேமெண்ட் இல்லாமல் இன்கம் சர்டிஃபிகேட் மூலிமா அட்மிஷன் பண்ணுற குழந்தைங்களுக்கு பிப்ரவரியில் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு மார்ச்ல எக்ஸாம் தொடங்கி லீவ் விட்டுருவாங்க. பிப்ரவரி ஒன்றாந்தேதி சாரி ஏப்ரல் ஒன்றாந்தேதி ஸ்கூல் ஃபஸ்ட்டு டே அடுத்த கிளாஸுக்கு அவங்க போயிடுவாங்க. அதனால் வந்து இங்கே பிப்ரவரிலேயே வந்து அட்மிஷன் சுருவாயிரும். தயவு செஞ்சு பே பணம் கட்டாமல் ஃப்ரீயாக யார் யார் அட்மிஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்கம் சர்டிஃபிகேட் மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. இதை யார் யாரெல்லாம் கிடைக்கும், ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இன்கம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கனாக்கா, சாரி தமிழ்நாட்டில் ஜாதி சான்றிதழ் வச்சுருந்தீங்கனாக்கா இங்கே வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா இந்த ஊரில் இருந்தால் மட்டும், இந்த ஊர் ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. சில குழந்தைங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நானும் இந்த வருஷம் பாப்பாவுக்கு ட்ரை பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு கிடைக்கலன்னா திரும்ப நான் அடுத்த வருஷமும் ட்ரை பண்ணணும். ஒவ்வொரு வருஷமும் நான் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கணும். பார்க்கலாம். வயிற்றுக்கு கிடச்சிருச்சுன்னா பரவாயில்ல. வயிற்றுக்கு கிடைக்கும் போது நான் எத்தனை ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது காமிக்கிறேன். மூணாந்தேதி எப்படி அட்மிஷன் போட்டுருவேன், அப்போ உங்களுக்கு மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன் எந்த மாதிரி வந்து நீங்கள் அட்மிஷன் போடணும்னு சொல்லிட்டு. உங்கள் ஏரியாவில் எந்தெந்த ஸ்கூல் இருக்குதோ அந்தந்த ஸ்கூல் அட்மிஷன் பண்ணுங்கள். இப்போ வந்து எனக்கு இங்கே நான் இங்கே வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் நான் அட்மிஷன் போட்டேன்னா சப்போஸ் ரொம்ப லாங் ட்ராவலில் ஏதோ ஒரு ஸ்கூலில் எனக்கு பாப்பா கிடச்சிச்சின்னா நான் போக முடியலன்னா அந்த ஸ்கூலில் என்னோடய பாப்பாவோட பேர் எடுத்துருவாங்க. அதில் தான் வெயிட்டிங் லிஸ்ட்டு வரும். சப்போஸ் உங்கள் குழந்தையோட பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டு வந்துச்சுன்னா என்னோடய பிளேஸ் காலியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்த தூக்கி போடுவாங்க. அப்படி சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மூணாம் தேதியிலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணிடுங்க. நானும் வயிற்றுக்கு போட்டேனாக்கா எனக்கு வந்து பெரிய தலைவலியே தீந்துடும். ஏன்னா ரொம்ப ரொம்ப இப்போ எல்லாம் நான் நம்ம கொரோனா டைமில் ப்ர பிரக்யாவுக்கு வந்து அட்மிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் ஏரியா பசங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கவே இல்லை. நிறைய பேர் ட்ரை பண்ணி அட்மிஷன் கிடைக்கவே இல்லை. இந்த வருஷம் வயிற்றுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியவே இல்லை. கடவுள் மேலே நான் பாரியத்தை பாரத்தை போட்டிருக்கேன். எப்படியாவது கடவுளே எனக்கு வயிற்றுக்கு மட்டும் எப்படியாவது ஒரு அட்மிஷன் ஆயிடுச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இடபிள்யூ சர்டிஃபிகேட் மூலியம் ப்ரைவேட் ஸ்கூலில் கிடைக்க ரொம்ப ப்ரைவேட் ஸ்கூலில் அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து சர்டிஃபிகேட் அட்மிஷன் வாங்க முடியாது. முதல்ல ஈஸியாக இருந்தது. ஏன்னா அவ்வளோக்கு சிஸ்டம் வந்து யாருக்கும் தெரியாமல் இருந்தது. இப்போ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு. எல்லாரும் மேக்ஸிமம் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் போடணும்னு நினைக்கிறாங்க. அதனாலேயே வந்து சீட்டுங்க நிறைய ஆயிடுது. குலுக்கல் முறையில் தான் தேர்வு தேர்வு பண்ணுவாங்க. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் குலுக்கல் முறையில் செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம குழந்தைக்கு வந்து எந்த நம்பர் ஒன்று இருக்கோ அந்த குழ அந்த குழந்தை வந்து கிளாஸ் கிடைக்கும். அது லக்கு தான். அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடச்சிதுன்னா ஓகே. அப்புறம் எந்த மாதிரி கே கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடை ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்குன்னு நான் சொல்கிறேன். என்னென்ன ப்ரூஃப் வேணுங்கிறத சொல்கிறேன். பாப்பா குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும். க கண்டிப்பாக அது டெல்லியில் பிறந்த குழந்தையா இருக்கணும். சப்போஸ் தமிழ்நாட்டில் பிறந்த குழந்தையா இருந்ததுனாக்கா கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஆதார் கார்டு வேணும். ஆதார் கார்டு எது இதுக்கெல்லாம் எதுக்கு இதெல்லாம் கேட்குறாங்கனாக்கா பர்த்து குழந்தையோட சரியான பர்த் அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும்ல, அதனால் கேட்குறாங்க. பர்த் சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, அப்புறம் அப்பாவோட வந்து இன்கம், அதாவது ஜாதி சான்றிதழ் உடனே கேட்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போய் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் ஜாதி சான்றிதழ் கேட்பாங்க. அடுத்தது வந்து எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ கேட்பாங்க. குழந்தையோட நின்று அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துருக்கணும். குழந்தையோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதெல்லாம் அட்மிஷன் பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகணும்.
இதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. நான் வந்து இன்னொரு நாளைக்கு கூட உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அட்மிஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் வச்சு உங்களுக்கு காமிச்சா தான் புரியும். யார் யாரெல்லாம் வந்து டெல்லியில் இருக்கீங்களோ உங்களுக்கு வந்து பே பண்ணி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பே பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் அவ்வளோ பேமெண்ட் கட்ட முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் கட்டணும்னா முடியுமாங்க? நம்ம அவ்வளோ சம்பாத நம்ம சம்பாதிக்கிறதே அவ்வளோ இருக்காது போல். நம்ம ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் கட்டுறதுங்கிற கஷ்டம் தான். அட்லீஸ்ட் பதினஞ்சாயிரம் கட்டுறது கஷ்டம் தான். இன் அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப க கஷ்டம்தான். பாக்கி நம்ம தமிழ் ஸ்கூல் ஒன்று இருக்குது. தமிழ் ஸ்கூலில் வந்து கம்மி தான் ஃபீஸு. மூணு மாதத்துக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் என்னமோ செலவாகுதுன்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த மாதிரி தமிழ் ஸ்கூலில் சேர்த்தனா கூட சேர்த்திக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தோன்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, டிசம்பர்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீங்கள் போட்டுக்கோங்க. சப்போஸ் இன்கம் சர்டிஃபிகேட் மூலிமா நீங்கள் அட்மிஷன் பண்ணோன்னு நினச்சிங்கனாக்கா பிப்ரவரி மூணாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. தயவு செஞ்சு இப்போ பிப்ரவரி பத்துக்குள்ளே நீங்கள் அட்மிஷன் போட்டுருங்க. இன்கம் சர்டிஃபிகேட் ரொம்ப ஈஸி தான். உங்களோட பேம் உங்கள் மந்த்லி சேலரி எவ்வளோன்னு சொல்லிவிட்டு நீங்கள் போய் இன்கம் சர்டிஃபிகேட் ஒரு சா இது எபிடப் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து இன்கம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நிறைய பேர் இன்கம் பண்ணி தராங்க. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இன் பசங்களுக்கு வந்து அட்மிஷன் போடுறது ஈஸியாக இருக்கும். விட்டுறாதீங்க. நானும் வந்து விட போகிறது கிடையாது. நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப் இரு நீ அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. வச்சு கொண்டு போய் போட்டுடலாம். ஓகே, எந்த ஸ்கூலில் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அவளோட லக்கு எந்த ஸ்கூலில் கிடைக்குதோ. ஏதோ மூணு பேர்த்தையும் வந்து நான் நல்லபடியாக ஸ்கூலில் சேர்த்திட்டேன். இவ்வளோ ஒருத்தி மட்டும் நான் வந்து ஸ்கூலில் எங்கேயாவது நல்லா ஸ்கூலாக பார்த்து சேர்த்திட்டேன்னா எனக்கு பெரிய பிரச்சனையே தீந்துரும். கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கேன். நிஜமாலுமே கும்பிடா சாமியே கிடையாது, அந்தளவுக்கு கும்பிட்டுக்கிறேன். இவளுக்கு ஒரு நல்ல ஸ்கூலில் கிடச்சிருமா கிடச்சிருமா கிடச்சிருமான்ட்டு. ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்கம் சர்டிஃபிகேட் குழந்தைங்களுக்கு கிடைக்கிறது, அட்மிஷன் கிடைக்கிறது. இப்போ அடுத்த வீதியிலெல்லாம் சொல்கிறாங்க என் குழந்தைங்களுக்கு கிடச்சிச்சு, என் குழந்தைங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்ட்டு. இந்த பக்கம் இருக்க வீதியிலே சொல்கிறாங்க என் குழந்தைங்களுக்கு கிடச்சிச்சு, என் குழந்தைங்களுக்கு கிடச்சிச்சு. ஆனால் எங்கள் ஏரியாவில் இருக்கிற பசங்களுக்கு மட்டும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு திக்கு திக்குங்குது, நம்ம ஏரியா மட்டும் ஏன் சபிக்கப்பட்ட ஏரியாவா, நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஏரியா நாலஞ்சு குழந்தைங்க இருக்காங்க, அந்த நாலஞ்சு குழந்தைங்களுமே கிடைக்கல. பிரக்யா டைமில் பிரக்யா டைமில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பிரக்யா டைமில் அங்கங்கே தேடி கொஞ்சம் பே பண்ணி அதுக்கப்புறம் அவளை கொண்டு போய் சேர்த்துனேன். என்ன பண்ணட்டும், எங் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லபடியாக படிச்சாகணுமே, அதனால் கொண்டு போய் அப்படியே சேர்த்தியாச்சு. சரி, இது வேறு யாராவது டவுட் இருந்தால் கூட கேளுங்க. ஸ்கூலை பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் அட்மிஷன் ஆனதுமே கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிலாம் அட்மிஷன் பண்ணங்கிறது நான் உங்களுக்கு அந்த ஃபார்ம் போட்டு கா ஃபார்ம் எடுத்து காமிக்கிறேன். பாப்பாவுக்கு பேர், அவளோட நம்பர் கொடுத்துருவாங்க, இந்த நம்பரில் தான் அட்மிஷன் கிடைக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு நம்பரை காமிக்க மாட்டேன். சப்போஸ் அந்த லிஸ்ட்டு காமிக்கிறேன், எந்தெந்த ஸ்கூலில் போட்டேங்கிறத காமிக்கிறேன். சப்போஸ் கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் எந்த ஸ்கூலில் கிடச்சிருக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயில் எல்லாம் சொல்கிறேன். அப்புறம் எவ்வளோ ஃபீ ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் எவ்வளோ ஆகுதுன்னு கேட்டாலும் கூட நான் சொல்கிறேன், எந்த ஸ்கூலில் எவ்வளோ ஃபீஸ் ஆகுதுன்னு சொல்லி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.